ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோஸில் என்ன பண்ண போகிறோன்னா எலுமிச்சம்பழம் வர மசாலா டீ பார்க்க போகிறோம். இது ரொம்ப நல்லது. இது ஒரு செம்பு தண்ணி எடுத்திருக்கேன், நல்லா சுத்தமான தண்ணி. நல்லா ஒரு இதில் பேனில் ஊற்றிட்டேன். இப்போ தண்ணி இதானோடனே அதுக்கு என்னென்ன போட போகிறோன்னா புதினா தழை, நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா தழை பாருங்கள், நல்லா பச்சை பச்சைன்னு ஃப்ரெஷ்ஷான புதினா தழை இதுலேயும் போட்டுட்டு போட போகிறோம். இந்த புதினா தழையோட அந்த இஞ்சினா தட்டி போட போகிறோம். இஞ்சினா தட்டி போட்டோன்னே இந்த இஞ்சி போட்டு இந்த புதினா சேர்ந்தோடனே நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா தொண்டைக்குனா ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி பண்ண போகிறேன்னு பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க இஞ்சியை தட்டி போடலாம் பாருங்கள். இந்த விரல் நீட்டத்துக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா மண் இல்லாமல் வாஷ் பண்ணிக்கோங்க. இது தோலோட தான் போட போகிறோம். மண் இல்லாமல் கழுவுன இஞ்சியை வந்து இதை நல்லா தட்டி போட்டு பண்ணிக்குவோம், இடித்து போட்டுக்குவோம். இது தேங்காய் இது இருந்துச்சு, அதனால் இது மாதிரி தட்டிக்கலாம். நல்லா நச்சுக்கலாம். நல்லா நச்சுக்கோங்க. நல்லா இது மாதிரி பிரியிற மாதிரி சன்ன சன்னலாக பிரியிற மாதிரி நச்சுக்கோங்க. இதை அப்படியே இதில் போட்டுடலாம். இதில் டீ இதில் போட்டுடலாம். இப்போ என்ன பண்ணோம், டீ தூள் போட போகிறோம். ஒரு டிக்காசம் ரொம்ப போடணும் தேவையில்ல. டீ தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2.5 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை நல்லா கொதிக்க விடணும். நல்லா சூடாகி கொதிக்கட்டும். நல்லா அந்த கொதிக்க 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 அந்த புதினா ஃப்ளேவரு, இஞ்சி ஃப்ளேவரு, அந்த டீ தூள் இது போட்டு வேணும்னா ஏலக்காய் கூட ஒரு 2 ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். நான் 2 ஏலக்காவும் இப்போ பார்க்குறேன், இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தட்டி போட்டுக்கோங்க. ஏலக்காய் 2 ஏலக்காய் வேணும் கூட போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படின்னா இந்த இது வெறும் டீ தூள் தண்ணி போட்டு வரக்காப்பின்னு சொல்லுவாங்க, வர டீன்னு சொல்லுவாங்க. அந்த வர டீயை வச்சு தான் அப்போனா அந்த காலத்தில் நான் குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா இப்போ தான் பால் டீ போட்டு இது பண்ணுறாங்க. அப்புறம் வர டீ குடித்தா தான் அப்போ இருக்கவங்களுக்கு நல்லா வேலை செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ இருக்க விவசாயிங்களுக்கு, அப்போ இருக்க ஆளுங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த வர டீ இருந்து குடித்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப வர டீ குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ நல்லா கொதிக்கிட்டோம், நல்லா சூடாகிக்கிட்டே இருக்கிறோம். ரெடி ஆனோன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். பண்ணால் அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு கரண்டி போட்டு நல்லா இது பண்ணால் குழம்பு யூஸ் பண்ணாத கரண்டியாக இருக்கணும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொஞ்சம் நல்லா கொதிக்க ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொதி வந்தோன்னா அப்படியே கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சோன்னே நல்லா அந்த மசாலா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அந்த இஞ்சி போட்டது புதினா போட்டது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அந்த குடிக்கும் போதே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த tea, lemon masala tea ரொம்ப நல்லாயிருக்கும். ரெடி ஆனோன்னே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது பால் டீயோட இது இந்த டீ நல்லா இருக்கும். நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. அப்படியே கொஞ்சம் இப்போ அப்படியே கம்மி பண்ணிக்கலாம். இது வந்து இண்டக்ஷன் அடுப்பில் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் அடுப்பில் கூட பண்ணலாம். ஏன்னா நல்லா கொதிக்க விட்றேன்னு சொல்லிட்டு அடுப்பில் வடிய விட்டுறக்கூடாது. இது மாதிரி இண்டக்ஷன் அடுப்புலையும் வடிய விட்டுறக்கூடாது. இது நல்லா கொதி வரட்டும். பாருங்க, நல்லா கொதி வருது. அப்போ தான் அதோட இது புதினா ஃப்ளேவரு, இஞ்சியோட ஃப்ளேவர்னால் அந்த தண்ணியில் அந்த டிகாசத்தில் சேருனால நல்லா கொதிக்க விட்டுக்கிட்டே இருக்கும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அது ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த எலுமிச்சம்பழத்தை சாறை புழிஞ்சு விட்டுறலாம். இது புழிஞ்சோன்னா அப்புறம் இது வடிகட்டிட வேண்டியதான், ஸ்ட்ரெயின் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்தோடனே அப்படியே ஸ்ட்ரெயின் பண்ணி இது பண்ணாதான் இருக்கும். ஏன்னா ரொம்ப கொதிக்க விட்டால் கசக்க ஆரம்பிச்சிடும். போதும். இப்போ அப்படியே வடிகட்டிடலாம். இதை அப்படியே வடிகட்டிடலாம். இது வந்து என்ன பண்ணலாம்னா, நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. ஏன்னா பனக்கல் கண்டு போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் லைட்டாக சர்க்கரை தெரியணும். ஏன்னா சர்க்கரையோ இந்த நாட்டு சர்க்கரை லைட்டாக ஸ்வீட்டாக இருந்தால் தான் இந்த டீ ரொம்ப நல்லாயிருக்கும். சர்க்கரை எதுனா சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் சர்க்கரை கம்மி பண்ணி குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு டீயை வச்சு அமுக்கிடலாம். இந்த இதை சாறை வந்து ஒரு மேலே ஒரு கரண்டி வச்சு கூட பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆனோடனே அண்ணன் ஒருத்தர் இருக்கார், அவர் குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவார். அவர் குடிக்க வச்சுட்டு நான் இப்போ காமிக்கிறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் ரெண்டு ஆற்று ஆற்றிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அண்ணன் குடிச்சு இப்போ கொடுப்போம். அந்த அண்ணன் என்ன பதில் சொல்கிறான்னு பார்க்கலாம் வாங்க. கொடுக்கலாம் வாங்க. நான் குடிச்சு பாரு, சூடாக இருக்குன்னு பார்த்தோம்.
ஆ. ஆ, ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எப்படிங்க செய்றீங்க? எதுலங்க செஞ்சது?
இல்லை, நீங்கள் குடிச்சு பார்க்கும்போது என்னென்ன எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள்.
ரொம்ப புதினா வாசனை ரொம்ப இதா இருக்கு. அதே போல இஞ்சி அந்த டேஸ்ட் தெரியுது.
தெரியுதுங்களா?
தெரியுது.
கரெக்ட்னு கரெக்ட்.
ஆ.
அந்த ஃப்ளேவர் அதனால தான் நீங்கள் எங்கள்கிட்ட பதில் கேட்குறீங்க. நான் அதுக்கு இது சொன்னேன். அது புதினா போட்டிருக்கேன், இஞ்சி தட்டி போட்டிருக்கேன்.
ஆ.
அப்புறம் ஏதாச்சும் வேறு சேஞ்சஸ்ண்ணே?
இதுல வந்து பார்த்தீங்கன்னா, என்ன இந்த எலுமிச்சம்பழ இது கொஞ்சம் தெரியுதுங்க.
கரெக்ட்ண்ணே. இது வந்து லெமன், வெறும் லெமன் டீ போட்டு தான் குடிச்சிருக்காங்க அதிகமாக.
ஆ. ஆமாங்க. நாங்க மொதல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சும்மா தண்ணீல அப்படியே டீ தூள போட்டு, அத அப்படியே ஆத்தி வர காப்பியா குடுப்பாங்க.
ஆ ஆ
அத நாங்க குடிச்சிருக்கோம். அது இந்த இது விவசாயி இதுக்கெல்லாம் நல்லா சத்தா இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. இது புது ஃப்ளேவரா ரொம்ப இன்னும் அந்த வர காப்பியோட இது ரொம்ப டேஸ்ட்டா இருக்குண்ணே.
இது மசாலா டீன்னு அந்த புதினா போட்டிருக்கேன்.
எல்லாம். ஆ.
நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா, எலுமிச்சம்பழம் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்ருக்கேன்.
ஆ.
வெறும் லெமன் டீன்னு தான் கடைகளில் கிடைக்கும். இது வந்து என்ன பண்ணேன், அந்த புதினா போட்டிருக்கேன், இஞ்சி வந்து தட்டி போட்டிருக்கேன். இந்த மாதிரி மழைக்கால சீசனில் ரொம்ப நல்லா இருக்குன்னு.
ரொம்ப ஹெல்த்தியானதுண்ணே. இது மாதிரி இருந்தது செஞ்சு கொடுக்கணுன்ட்டு என்னோடய வீடியோஸில் போடணுன்னு நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக குடிச்சு
அப்பா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப அருமையாக செஞ்சுருக்கீங்க.
கண்டிப்பாக ஓகேண்ணே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி இதெல்லாம் செஞ்சு குடித்தோம்னா எப்படிண்ணே, வெயில் காலத்தில் செய்யணுமா இல்லை மழை காலத்தில் செய்யணுங்களா?
இது எந்த நேரமும் குடிக்கலாம்.
ஆ
டீங்கிறது பொதுவாகவே டீ பிரியர்கள் இருக்காங்க.
ஆ சரி
பொதுவாகவே அந்த பால் டீயை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு அதை உடனே நிப்பாட்ட முடியாது.
சரி,
அதை கட் பண்ணிட்டு இது வெறும் வயிற்றுல காலையில் குடிச்சு பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. ஓகேங்களா? சரிங்க அண்ணன், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆ.